கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேவான் பராந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரே போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கள்ள மூடைய பாவாய் எழும் தீராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோரெம்பாவாய்.
கீழ்வானம் வெள்ளன் எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் அப்படின்னு ஆண்டாள் சொல்லும்போது, மேலோட்டமாக பார்க்கும்போது நப்பின்னையை எழுப்பதற்கு எழுப்புவதற்காக ஆண்டாள் வந்து இந்த பாசுரத்தை அருளினார் அப்படின்னு எடுத்துக்கலாம். கிழக்கு வெளுத்தாச்சு, எருமையெல்லாம் மேய போயாச்சு, எழுந்துரு போய் பகவானை சேவிக்கலாம். இதுவா? இது ஒரு அர்த்தம். கிட்டத்தட்ட பாமரர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். மேலும் கொஞ்சம் ஞானியர்களுக்கு, இந்த பக்தியை வந்து இன்னும் கொஞ்சம் முதிர்ந்தவர்களுக்கு வேறொரு அர்த்தமும் இதில் இருக்குது அப்படின்றது உண்மை. அஞ்சுடர் வெய்யோன் அணிநெடுந்தேர் தோன்றதால் அப்படின்னு இந்த கிருஷ்ணனுடைய அனுபவத்தை வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நேரம் வந்தாச்சு. Time is running out. கீழ்வானம் வெள்ளன் எருமை கிழக்கு வெளுத்தது அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு காஷன், இது ஒரு சிக்னல் நமக்கெல்லாம். நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னாக்கா, இப்போ எனக்கு அறுபது வயசு, இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் இருப்போம். அந்த பதினஞ்சு வருஷத்தில் நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு, பக்தியும் சேர்ந்து பண்ண வேண்டியிருக்கு, திவ்ய பிரபந்தம் கற்றுக்கணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணும், பாசுரங்கள் தெரிஞ்சுக்கணும், சம்ஸ்கிருதம் படிக்கணும், வேதம் படிக்கணும், எல்லாம் வச்சுட்டு இருக்கோம் அஜெண்டா. இதில் எதனா ஒரு உறுதிமொழி உண்டா நமக்கு? எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் யார் சொன்னது நமக்கு வந்து ஆயுஷ் உண்டு அப்படின்ட்டு? எந்த நேரத்தில் எது வேணால் நடக்கலாம். அது தெரியாத அக்ஞானத்தினால நம்ம என்ன பண்ணுறோம், தூங்கின்னு இருக்கோம். இந்த அக்ஞானம் அப்படின்ற உறக்கம் எழுப்புவதற்காக பாடினது இந்த பாசுரம்.
கீழ்வானம் வெளுத்துறது அப்படின்னா time has come, time is running out. பக்தி பகவான் உன்னை வந்து படைச்சிருக்கார், உனக்கு சரீரத்தை கொடுத்தார், ஆத்மாவை கொடுத்தார், இந்த ஒரு வாழ்க்கையை கொடுத்தார், வாழ்க்கையில் நிறைய அனுபவங்களையும் கொடுத்தார். இதுக்கு கைமாற என்ன பண்ண போற அப்படின்றதுக்கு நேரம் வந்தாச்சு. நீ நினைக்காத கிழ கிழக்கு வெளுத்துருத்து அப்படின்னா நரை வெளுத்துருத்துன்னு கூட நம்ம நினச்சிக்கலாம். நரை வந்தாச்சு, முடி வெளுத்து போச்சு, கிழக்கு வெளுத்தாச்சு, எருமை எருமை சிறுவீடு, எருமை மேய்க்கிறவங்க கூட போயாச்சு. அப்போ கூட நீ எழுந்துக்கல அப்படின்னா எருமை அப்படின்றது வந்து ஒரு நம்மளை மாதிரி ஆறறிவு இல்லை அதுக்கு. ஆனால் அந்த எருமை கூட போயாச்சு. ஆனால் எருமை இப்போது சமிக்கணும் இப்படி சொல்கிறதுக்கு, எருமையை மேய்க்கிறவனும் எருமையும் போயாச்சு, இனி இன்னும் தூங்குறேன்னு நப்பின்னைய சொல்கிற மாதிரி ஆண்டாள் நம்மளை சொல்கிறா. அவ இன்னும் உனக்கு கிருஷ்ண அனுபவத்துக்காக பக்தி பண்ணுறதுக்கு உனக்கு வரலை அப்படின்னு உடனே சாதாரணமாகவே இந்த பக்தியை பற்றி நம்ம பேசும்போது இதெல்லாம் வயசான வாழ்க்கை, வயசான அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லி குழந்தைங்களை கூட அடக்கிடுவோம். அது ரொம்ப தவறு. அது பக்தி மேலும் மேலும் பெருகணும் அப்படின்னா சின்ன வயசுலேயே பக்தி வரணும். நிறைய சாக்கு போக்கு சொல்லுவோம். நான் சின்ன வயசில் படிக்கலை, நான் எனக்கு இதை இன்ட்ரெஸ்ட் இல்லை, எப்படி பகவான் விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்காக எவ்வளவு சாக்கு சொல்கிறோமோ நப்பின்னே இதே சாக்கு தான் சொல்கிறா. நீ என்ன கிழக்கு வெளுத்து அப்படிங்கிறத, நீங்கள் கிருஷ்ணா கிருஷ்ணனை பிரிஞ்ச விரகதாபத்தினால உங்களுடைய மூஞ்செல்லாம் வெளுப்பாக எடுத்து அந்த வெளுத்த மூஞ்சியோடு நீங்கள் பார்க்கும்போது அந்த வெளுத்த மூஞ்சினால கிழக்கு வெளுத்ததா நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, வேற ஒரு காரணம் சொல்லுன்னு. நம்மள சில பேர் வந்து போய் நம்ம சொல்லுவோம், அனுஷ்டானங்கள்லாம் பண்ணணும், பக்தியெல்லாம் பண்ணணும் போது நமக்கே சில சமயத்தில் சாக்கு போக்கு சொல்ல மாதிரி வரும். கோயிலுக்கு போகலாமா சினிமாவுக்கு போகலாமா அப்படின்னா சினிமாவுக்கு போகிறது வந்து ப்ரியாரிட்டியாக போட்டு சொல்லிவிடுவோம். அதுக்கு சில காரணங்கள்லாம் சொல்லுவோம் நம்ம. இதையும் இருக்கணும், இதை விட்டுட்டா எப்படி, எல்லாருக்கும் நம்ம லைஃப்பில் அப்படி இப்படின்னு சில சாக்கு. இதே மாதிரி நப்பின்னையும் சொல்கிறா, கிழக்கு வெளுத்தாச்சுன்னு சொல்லும்போது இன்னொன்று சொல்கிறாவோ, எப்போ பார்த்தாலும் பால் மோரே நீங்கள் பார்த்து பார்த்து எல்லாமே வெளுப்பாக உங்களுக்கு தெரியறது, அதனால கிழக்கு வெளுத்தாச்சுன்னு என்கிட்ட சொல்கிற, வேறு சரியான அடையாளம் சொல்லுங்க அப்படின்னு நப்பின்னை சொல்லும்போது நம்ம சொல்கிற சாக்கு தான் இது. பக்தி மார்க்கத்துக்கு வரத்துக்காக நம்ம நிறைய சாக்கு போக்கு, வராமல் இருக்கிறதுக்காக நிறைய சாக்கு போக்கு. மேட்டில மேரிகள் தலைவிடும் ஆயர்கள் அப்படின்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொன்ன மாதிரி அவெல்லாம் கூட எருமை கூட போயாச்சு, நீ இன்னும் எழுந்துக்கல அப்படின்னும் போது காலையில் எழுந்து ஒரு காலையில் எழுந்துக்கிறதே ஒரு யோகம் அப்படிங்கிறதையும் சொல்கிறா. மிக்குள்ள பிள்ளைகளும் ஒன்றை தவிர எல்லாரும் போயாச்சு அப்படின்னு சொல்லி அவளுக்கு அப்படியான ஒரு பொறாம வருதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு. போவான் போகின்றாரை போகாமல் காத்து, அவளாம் எப்படி போனா அப்படின்னா பெரிய ஞானிகள்லாம் அர்ச்சராதி மார்க்கத்தில் வந்து இந்த ஜீவாத்மா போகும்போது எவ்வளோ சந்தோஷமா போகுமோ அப்படி சந்தோஷமா போகணும். அக்ரூரரை கூப்பிட்டு கம்சன் வந்து கிருஷ்ணனை கூட்டுன்னு வர சொல்லும்போது அக்ரூரருக்கு சின்ன குழந்தை கிருஷ்ணன், அவனை கூட்டுன்னு வந்தால் இந்த கம்சன் என்ன பண்ணுவானு பயம் இருந்தாலும் சந்தோஷம் இருந்தது, இப்படியான கிருஷ்ண தரிசனம் கிடைக்குமே அப்படின்னு. அப்பேற்பட்ட சந்தோஷம். தீர்த்த யாத்திரைக்கெல்லாம் போறவா மாதிரி சந்தோஷமா போனா அப்படிங்கிறார் ஆண்டாள். தீர்த்த யாத்திரைக்கு போகும்போது எவ்வளோ சந்தோஷமா போகணும், அங்கே இருக்க சிரமங்கள்லாம் பார்க்காம எவ்வளோ சந்தோஷமா போகணும். திருவேங்கட திருவேங்கட யாத்திரையா இருக்கட்டும், ஸ்ரீரங்கம் யாத்திரையா இருக்கட்டும், அப்படி எதுக்கு போறானா போறதே பிரயோஜனம், போறதுனால என்ன பிரயோஜனம் இல்லை, போறதே ஒரு பிரயோஜனம் அப்படின்னு அப்பே அப்படி போவாரை போகாமல் காத்து அவளை நிற்க வச்சு உன்னை கூப்பிட்டுன்னு வரேன் நான் அப்படிங்கிற உன்னை எழுப்புறதுக்காக. சரி, நப்பின்னை கேட்குறா, எழுந்து என்ன இதனால் என்ன பலன் அப்படிங்கிறதும் நாம சொல்றது தான்.
இந்த கலிகாலத்தில் இந்த வாழ்க்கையில் நம்ம எல்லாமே கண்ணால் பார்க்கறது தான் நிஜம் அப்படின்றதுனால எந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும்னாலும் அதனால் என்ன லாபம் அப்படின்னு பார்ப்போம். நப்பின்னை ஆண்டாளுக்கு நடக்கிற சம்பாதம் இல்லை, இது சம்பாஷணை. நமக்கும் பிறருக்கும் நடக்கிற சம்பாஷணையை இதை எடுத்துக்கணும். சரி, காலங்காத்தால் எழுந்து ஸ்நானம் பண்ணிட்டு இந்த குளிரில் வந்து கோயிலுக்கு போய் திருப்பாவை சொல்கிறதுனால என்ன பிரயோஜனம்? இல்லை ஆற்றுல வந்து இவ்வளோ காலங்காத்தால் எழுந்து இதனால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்கும்போது அக்ஞானம். இந்த உலகத்தில் நம்ம பார்க்கறது எல்லா என்ன, எனக்கு நான் ஒரு காரியத்தை பண்ணால் அதனால் என்ன பலன் அப்படின்றத அந்த மறுபிறப்பு. அதனால் இப்போ இந்த இந்த இதே பிறப்பில் நம்ம எல்லாம் அனுபவிக்கிறோமே, இந்த இந்த பிறப்பில் இந்த அனுபவிக்கிறது எல்லாமே நம்ம செஞ்ச நல்லதுனாலன்னு சொல்ல முடியுமா நம்மளால்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்போ இந்த பிறப்பில் நம்ம செய்கிற அனுபவிக்கிற எல்லா நல்ல விஷயங்களுமே நம்ம ஏதோ நல்ல விஷயங்கள் பண்ணி அதனால் அனுபவிக்கிறோமா என்ன? இல்லை. யோசிச்சு யோசிச்சு பார்த்தாலும் நமக்கு தெரியாது. இவ்வளோ பாக்கியங்களை நம்ம அனுபவிக்கிறோம், இது எல்லாமே வேறு ஒரு பிறப்பினால் வந்தது. அப்படி முன்பெற்ற செல்வத்தை போல இருக்கணும் அப்படிங்கிறது. கிருஷ்ணனையும் நம்மளையும் பிரித்து வச்சு இதனால என்ன, இதனால பலன் என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு வேற மாதிரி சொல்கிற ஆண்டாள். நம்மளை பிரித்து வச்சுட்டான் பகவான் கிட்டேருந்து, இப்போ சே சேர்ந்து போவோம் இல்லையா, அதுவே ஒரு பெரிய கிருஷ்ண அனுபவம் தானே. அதை வச்சு என்ன கேட்போம் அப்படின்னு கேட்கும்போது பறை கேட்போம். என்ன பறை? பறைனா கைங்கரியம். மற்றவங்களுக்குலாம் நோன்பு, நமக்கு கைங்கரியம். கைங்கரியமே கேட்பாளாம், பண்ணுறதே கைங்கரியம். போய் என்ன கேட்பான் அப்படின்னா கைங்கரியத்தை தான் கேட்பான் அப்படின்னு. தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்தருளேலோர் எம்பாவாய். தேவாதி தேவன் சர்வே வேதா சர்வவேத்யா சாஸ்திரதா சர்வே யக்யா சர்வ யக்யாக்ஷ கிருஷ்ண விதுகிருஷ்ணம் பிராமணாஸ் தத்வதேயு தேஷாம் ராஜஸ் சர்வ யக்யாத் சமாப்ததா. என்ன யாகம் பண்ணுங்கோ, எப்பேற்பட்ட யஜ்யங்கள் பண்ணுங்கோ, அந்த யஜ்யத்தில் யாரை ஆராதிக்கிறீர்களோ அந்த யஜ்யத்தில் இருக்க சர்வ வஸ்துக்களும் எல்லா யாகத்திலும் ஆராதிக்கப்படும் எல்லா தேவதைகளும் கிருஷ்ணன் தான். அப்பேற்பட்ட தேவாதி தேவனவன். ஜாதோசி தேவதேவேசு சங்கசக்கர கதாதரக அப்படின்னு சொன்ன மாதிரி சங்கசக்கர கதாதரனே தேவர்களுக்கும் தேவர்களான நித்திய சூரிகளுக்கும் தலைவனாவன் கிருஷ்ணன். நீ நீதான் பிறந்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லப்பட்ட அப்பேற்பட்ட தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்தருளை, எதிர்பார்க்கறதுக்கு மேல நமக்கு வந்து பலனை கொடுக்கக்கூடியவன் பகவான். சென்று நாம் சேவித்தால், சரி நம்ம சேவிச்சா நமக்கு என்ன பலன் கொடுப்பான் அப்படின்னு, என்ன நம்ம காரியத்தை செய்வானா அப்படின்னு நப்பின்னை கேட்கிறா. வியசனேஷு மனுஷ்யானாம் பிருசும் பவதி துக்கிதக. ராமன் மற்றவருடைய துக்கத்தை பார்க்கும்போது அவ படுற துக்கத்தை காட்டலாம் அவன் துக்கப்படுவானாம். அப்பேற்பட்டவன் அப்படின்னு வால்மீகி வந்து ராமனை பற்றி சொல்றார். இந்த ஜீவாத்மாக்களாக நாம் படுற இந்த சம்சாரத்தில் படுற துக்கத்தை பார்த்து பகவான் நம்ம போய் சேவிச்சோம்னா நம்மை காட்டிலும் அதிக துக்கப்பட்டு நமக்கு அருளுவான், இந்த துக்கத்தை போக்குவான் அப்படின்றது இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம்.